தோசையும் தக்காளி சட்னியும் நைட் சாப்பாடு.
இன்று இரவு தோசை தக்காளி சட்னி தான் சாப்பாடு.
அவ பாதி திறமையை வெளிக்காட்டாம இருப்பா.
அதுதான் இன்றைக்கி.
அம்மாவும் அவளை என்கரேஜ் பண்ணல அப்படின்னா அவ எப்பவோ வேற லெவலுக்கு போயிருப்பா.
காட்டுமா? ம்.
நீ சொல்றபடி நடந்தா எனக்கும் சந்தோஷம்தான். ஏய் நில்லு,
முட்டை தோசை இல்லையா?
என்ன சட்டை கிழிஞ்சிருக்கு?
தாய்.
இல்லை.
நான் போய் புது சட்டை வாங்கிட்டு வரேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு நிறைய பேர் வருவாங்க. அவங்க முன்னாடி கிழிஞ்ச சட்டையோட நிக்க போறியா?
ம்.
இல்லை.
சுத்தமான ஃப்ரிட்ஜு தண்ணி.
இல்ல, நீ என்ன சொன்னாலும்
நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஃப்ரிட்ஜு தண்ணி வந்து குடித்தா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்லெல்லாம் கூசும்.
இல்ல, நான் எப்படியாவது போய் விசாரிச்சு வாங்கிட்டு வந்துடுறேன்.
இந்த அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே வந்து பல்லெல்லாம் கூசாது, நார்மலாகவே குடிக்கிறாங்க.
நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். அந்த ஆசிட் சம்பவம் நடந்த இடத்துல நானும் தான் இருந்தேன். நீ ஷர்ட் டேமேஜ் ஆனதை நானும் பார்த்தேன். அதான் இந்த ஷர்ட் நான் எடுத்துட்டு வந்தேன். வாங்கிக்கோங்க சார். அந்த பொண்ணு கொடுத்த சட்டையை ஏன் வேண்டாம்னு சொல்லிட்டேன்?
இது சாம்பார் இல்லையா? சாம்பார் இருந்தால் நல்லா இருந்துங்க தானே?
சாம்பார் தான் நல்லாயிருக்கும். தோசைக்கு தக்காளி சட்னி மட்டும்தான் நல்லாயிருக்கும்.
ம்.
சாம்பார் தோசை அது தனி.
ம். சாம்பார் வைக்கிறதுக்கு அங்கே வைக்க முடியலன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், என்ன ஒத்துக்கிறேன்.
அப்படிலாம் கிடையாது.
அப்படிலாம் இல்லைன்னாதீங்க. தக்காளி விலை கம்மியாக இருக்கிறதுனால இதாக்குதா இல்லை தக்காளி அதிகமாக இருக்கிறதுனால?
சொல்லுங்க, எல்லாமே சொல்லிடுவோம்.
அதுதான்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
Okay bye.
Bye friends.
எல்லாத்துக்கும் குட் night.
Bye friends, எல்லாருக்கும் குட் நைட். அம்மா.